ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9. பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 20. யஸ்மின் யதோ யர்ஹி ஏன ச யஸ்ய யஸ்மாத் யஸ்மை யதா யத் உத யஸ்து அபரபரோ வா பாவக கரோதி விகரோதி பிருதக் ஸ்வபாவ சஞ்சோதிதஸ்தத் அகிலம் பவத ஸ்வரூபம். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Hare Krishna. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். எல்லோருடைய இதயங்களிலும் பரமாத்மாவாக இருக்கும் பரமபுருஷ பகவான் ஒவ்வொருவருடைய மனோபாவத்திற்கும் ஏற்ப அவர்களை செயல்பட தூண்டுகிறார். இந்த மனோபாவங்களெல்லாம் செயல்படுபவனுக்கு கிருஷ்ணரால் கொடுக்கப்படும் வாய்ப்புகளாகும். எனவேதான் மத்தக ஸ்மிருதிர் ஞானம் அபோகனம் ச என்று பகவான் கூறுகிறார். அனைவரும் பரமாத்மாவால் அளிக்கப்படும் உள்ளுணர்வுக்கேற்பவே செயல்படுகின்றனர். ஒவ்வொருவரும் பரமபுருஷரால் வழிகாட்டப்பட்டு வெவ்வேறு விதமாக செயல்படுகின்றனர். செயல்கள் எப்படிப்பட்டவையாக இருந்தாலும் அவை எல்லாமே பகவானின் வெவ்வேறு அம்சங்களே இன்றி வேறில்லை என்பதையே யஸ்மின் யதோ யர்ஹி ஏனச்ச யஷ்ய யஸ்மாத் என்ற சொற்கள் குறிப்பிடுகின்றன. இவை அனைத்தும் ஜீவராசிகளால் படைக்கப்பட்டு பகவானின் கருணையால் நிறைவேற்றப்படுகின்றன. இத்தகைய செயல்களெல்லாம் பகவானிலிருந்து வேறுபட்டவை அல்ல. இருந்தாலும் சர்வ தர்மான் பரித்தேஜ்ய மாம் ஏகம் சரணம் விரஜ, மற்றெல்லா கடமைகளையும் விட்டுவிட்டு என்னிடமே சரணடைவாயாக என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீமத் பகவத்கீதையில் ஆணையிடுகிறார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் இந்த ஆணையை ஏற்றுக்கொள்ளும் பொழுது உண்மையாகவே நம்மால் மகிழ்ச்சியடைய முடியும். நம்முடைய பௌதீக புலன்களுக்கேற்ப செயல்படும் வரை நாம் பௌதீக வாழ்விலேயே இருப்போம். ஆனால் பகவானுடைய உன்னதமான நிஜமான வழிகாட்டலுக்கேற்ப நாம் செயல்பட்ட உடனேயே நம் நிலை ஆன்மீகமானதாக இருக்கும். பக்தி பூர்வமான செயல்கள் நேரடியாக பகவான் கிருஷ்ணரின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. நாரத பஞ்சராத்திரம் பின்வருமாறு கூறுகிறது. சர்வோ உபாதி வினிர்முக்தம் தத் பரத்வேன நிர்மலம் ஹிருஷிகேன ஹிருஷிகேஷ சேவனம் பக்திர் உச்யதே.
எப்பொழுது ஒருவன் பௌதீக அந்தஸ்துகளை விட்டுவிட்டு நேரடியாக பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கீழ் செயல்படுகிறானோ அப்போது அவனுடைய ஆன்மீக வாழ்வு புத்துயிர் பெறுகிறது. இது ஒருவனுடைய உண்மையான ஆதார நிலை ஸ்வரூபேன அவஸ்திதி என்று விவரிக்கப்படுகிறது. இதுவே முக்தி என்பதன் உண்மையான வர்ணனையாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9 பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 20 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.